வணக்கம். என்னோடய பேர் வந்து வாஞ்சிநாதன். சொந்த ஊர் ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம். நான் லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் நூற்றி எழுபத்தாறு கொஸ்டின்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஓவரால் ரேங்க்கு முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. என்னுடைய கம்யூனல் ரேங்க் நூற்றி எழுபத்தி எட்டு. நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் தஞ்சாவூரில் காலேஜ் கம்ப்ளீட் பண்ணுறேன். பண்ணி முடிச்சுட்டு ஒரு three month three or four மந்த்லேயே group four exam வருது. அப்போ எனக்கு அந்த எக்ஸாம் பற்றின ஒரு அவேர்னஸே கிடையாது. சரி எழுதி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எழுதினேன். நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ் தான் என்னால் போட முடிஞ்சது. ஆனால் ஸ்டடீஸ் மேலே என்னுடைய ஒரு ஆர்வம் வந்துச்சு, படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்றதால என்னால் படிக்க முடியலை. ஒர்க்குக்கு போயிட்டேன். ஒர்க் பண்ணிக்கிட்டு கிடைக்கிற டைமிங்லாம் கொஞ்சம் ஸ்டடீஸில் டச்சிலேயே இருந்தேன். நெக்ஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்தது. இது எனக்கு செகண்ட் அட்டம்ப்ட்டு. நல்லா பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் எழுதினேன். நூற்றி அறுபத்தி நாலு கொஸ்டின்ஸ் போட்டேன். ஒரு மூணு நாலு மார்க்கில் எனக்கு கிடைக்கல. அது ரொம்பவே ஒரு மாதிரியாக சங்கடமாக தான் இருந்தது. ஏன்னா ரெண்டு அட்டம்ப்ட்டு போட்டாச்சு, நம்ம என்ன தான் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு எனக்கு தெரியல. லேட்டாக தான் புரிஞ்சது. ப்ராப்பராக கைடன்ஸ் கிடையாது. டெஸ்ட் பேஜ் நான் போட்டு பார்க்கல. எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியலை. எப்படி படிக்கணுன்ற ஐடியாவே கிடையாது. அதுக்கப்புறம் தான் சரி ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் நம்ம சந்தோஷ்மணி அகாடமியில் டார்கெட் டூ பாயிண்ட் டூன்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் இருந்தது. அதில் நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு படிக்கணுன்ற ஒரு தாட் இருந்ததே தவிர அது எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணுன்ற ஐடியா எனக்கு இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்தது. ஏனோ தானோன்னு படிச்சுக்கிட்டு இருந்தேன். டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஸ்டடீஸில் ஒரு கண்டினியூட்டி கிடச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா வீக்லி டூ டெஸ்ட்டு, ஸோ படிக்கிறது டெஸ்ட் எழுதுறது, படிக்கிறது டெஸ்ட் எழுதுறது அப்படின்றதால என்னை ஸ்டடீஸ்லேயே எங்கேஜாக இருக்க முடிஞ்சது. மெட்டீரியலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு டாப்பிக்குமே தனித்தனியாக பிடிஎஃப் கொடுத்தாங்க. மார்க்கெடு பிடிஎஃப் தனியாக வந்துடும், அன்மார்க் பிடிஎஃப்னு தனியாக வரும், ஒன்லைனர் அப்படின்ற மாதிரி தனியாக வந்துடும். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்குமே டீப்பாக படிக்க முடிஞ்சது. ஒவ்வொரு ஒரு பத்து டாபிக் முடித்ததுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லி வச்சாங்க. ஸோ பழசை ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருந்தது, புதுசாக படிக்கிற மாதிரி இருந்தது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது எல்லா வீடியோவுமே. ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் முடியும் போது என்னால் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது. சரி இந்த இந்த டைம் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுன்ற ஒரு கோப்பும் எனக்கு கிடச்சிது. ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகணும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸுக்கு கரண்ட் அஃபேர்ஸு என்னோடய மார்க் பூஸ்ட் பண்ணதுக்கு முக்கியமான ரீசன் அப்படின்றது கரண்ட் அஃபேர்ஸ் தான். நான் பண்ண மிஸ்டேக்ஸுன்னு நினைக்கிறது, ஒன்ஸ் படிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னா கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் நான் அப்படி பண்ணலை. ஒர்க் பண்ணேன், திருப்பி கொஞ்ச நாள் படித்தேன், அப்புறம் ஒர்க் பண்ணிக்கிட்டே படித்தேன். அப்படின்றதால என்னால் ஸ்டடீஸில் ஃபோக்கஸே பண்ண முடியலை. அது எனக்கு லேட்டாக தான் தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாப்பை குவிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணேன். எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்குன்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கு கூட கொஞ்சம் டைம் எடுத்து படித்தேன்.
புதுசாக படிக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, டெய்லியுமே மினிமம் டென்லேருந்து டுவெல் ஹவர்ஸ் படிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸை மொத்தமாக படிக்காமல் டெய்லியுமே படிக்கிற மாதிரி ஒரு ஹேபிட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நீங்கள் ஓனாக உங்கள் கைப்பட நோட்ஸ் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டைம் கிளியர் பண்ணாதவங்க கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் கிளியர் பண்ணுவீங்க. ஏன்னா நான் போன டைம் பார்டர் மார்க்கில் இருந்து தான் இந்த டைம் கிளியர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த டைம் கண்டிப்பாக நீங்கள் பார்டர் மார்க்கில் இருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் கிளியர் பண்ணுவீங்க. ஃபர்தராக படிங்க. Thank you.